அது இலங்கை பூராகவும் கொண்டு செல்கின்ற ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது.
தொழில்வாண்மை சார்ந்து எங்களை நகர்த்திக் கொள்ள வேண்டும்.
ஒரு திரைப்படத்துக்குள்ளாலே நாங்கள் ஒரு மனிதனுடைய ஆத்மாவுக்குள்ளே அப்படியே போய் சேரலாம்.
எங்களால் அங்கீகரிக்கப்படவில்லை அல்லது ஏன் எங்களுடைய திரைப்படங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கவில்லை?
ஆசியுரை வழங்குவதற்காக எங்கள் பெருமதிப்பிற்குரிய அன்பின் வேலன் சுவாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அனைவருக்கும் பொதுவான அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கிக் கொண்டு கருடன் தயாரிப்பு குழுமத்தினுடைய தலைவர் எல்ரோய் அமலதாஸ் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள், முன்னாள் துணைவேந்தர் கலாநிதி சண்முகலிங்கன் ஐயா அவர்களே, பேராசிரியர் ரகுராம் அவர்களே, ஐபிசி குழுமத்தின் தலைவர் பாஸ்கரன் கந்தையா அவர்களே, இந்த திரைப்படங்களுடைய இயக்குநர்களே, அதிலே பங்களிப்பு செய்திருக்கின்ற அத்தனை கலைஞர்களே, இங்கே கூடியிருக்கின்ற எமது உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அடியனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது தமிழர் தேசத்திலே காலத்தினுடைய தேவையாக ஈழத்து திரையுலக வளர்ச்சி என்பது தேவைப்படுகின்றது. எமது இளைய சமுதாயத்தினருக்கு வாழ்வியலையும் வாழ்க்கையினுடைய விழுமியங்களையும் ஒரு நகைச்சுவை உணர்வாக இருந்தால் என்ன, எமது மண்ணிலே இன்று இப்பொழுது நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய பறவாதி அந்த திரைப்படத்தினுடைய அறிமுகம் அது எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு தூரம் எங்கள் அனைவரோடும் ஆத்மார்த்தமாக எங்களுடைய ஆத்மாவை தொடுகின்ற அளவுக்கு அது எங்களுக்குள்ளே துளைத்து நிற்கின்றது என்பதை எடுத்து காட்டி நிற்கிறது. வெறுமனே ஒரு பொழுதுபோக்காக எங்களுடைய கலை படைப்புகளை பார்த்து பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் அதனூடாக சூக்ஷ்மமாக பல செய்திகளை மனித சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய விதத்திலே எங்களுடைய ஈழத்து சினிமா, ஈழத்து திரையுலகு நிச்சயமாக மிளிர்ந்து நிற்கும் என்ற ஒரு நம்பிக்கையை இப்பொழுது நாங்கள் பார்த்த இந்த பறவாதி திரைப்படத்தின் ஊடாக இந்த கருடன் தயாரிப்பு குழுமம் அதனுடைய தூர நோக்கை எவ்வாறு வரையறுத்திருக்கிறது என்பதை இங்கே திரு எல்ரோய் அவர்களுடைய அறிமுக உரையிலே கேட்டிருந்தோம். ஆகவே அந்த பயணத்திலே இது நிச்சயமாக ஒரு முக்கிய படிக்கல்லை எட்டும் என்ற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தி கொண்டு, ஒவ்வொரு மனிதனும் தான் எந்த துறையை அதிகமாக நேசிக்கின்றானோ, எனக்கு அது என்றா உயிர், அது உணவு வகையாக இல்லாமல் அல்லது ஏனைய உறவுகளாக இல்லாமல் ஒரு துறை சார்ந்து இருக்கும் பொழுது சதா முழு நேரமும் அதே சிந்தனையாக அதனை எவ்வாறு வெளிக்கொண்டு வரலாம், அதனை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்று நின்றாலும் இருந்தாலும் நடந்தாலும் அதே சிந்தனையோடு எந்த ஒரு மனிதன் பயணிக்கின்றானோ, தனக்குரிய அந்த ஆர்வத்துக்குரிய துறையை தெரிந்தெடுக்கின்றானோ, அவன் அந்த துறையிலே உச்சத்தை தொடுகிறான். ஆகவே அந்த ஒரு தூர நோக்கிலே இந்த கருடன் தயாரிப்பு குழுமம் செயற்பட்டு வருகின்றது. பல எங்களுடைய கலைஞர்களுக்கு சரியான விதத்திலே ஏற்கனவே சொன்னார்கள், சிஸ்டம் என்ற அடிப்படையிலே சரியான ஒரு முறையிலே சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி நிற்கிறது. நாங்கள் ஒவ்வொருவரும் இங்கே கூடியிருக்கின்ற ஒவ்வொருவரும் இதனை உணர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுக்கும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய தமிழ் இனம், எமது பண்பாடு, எமது கலைகள், எமது மொழி அனைத்துமே நிலைத்து நிற்கும். அதன் ஊடாகத்தான் எங்களுடைய இனத்தினுடைய இருப்பை இந்த மண்ணிலே நாங்கள் தக்க வைக்க முடியும் என்று சொல்லி, பறவைகளுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய கருடன், அதுபோல இந்த கருடன் தயாரிப்பு குழுமமும் ஒரு அரசனாக திகழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.